இருந்து தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு புக்கு வெளியாகும். உங்களுக்கு தெரியுமா தெரியாதில்லை. அதில் அந்த வருஷம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த படம் ஜெயிலர் அப்படின்ற மாதிரி அவங்களே விளம்பரப்படுத்திட்டாங்க. அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த புக்கோட எடிஷனில் லலித்குமாரும் ஒரு மெம்பர். இருக்கிற எல்லா ஸ்டேட்டு, யூனியன் பிரதேசம் எல்லாத்துலேயும் இருக்கிற சீஃப் மினிஸ்டர், கவர்னரு, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற குடியரசுத் தலைவர், பிரதமர், யாராக இருந்தாலும் ரஜினிகாந்த் ஃபோன் பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு ஃபோன்லேயே அவங்கள ரீச் பண்ண முடியும்னு சொன்னார். இப்போ சமீபத்தில் கோட் என்ன ஆச்சு, என்ன வசூல் தெரியுமா உங்களுக்கு? கோட் படத்தோட அமரன் படத்தோட வசூல் அதிகம் தெரியுமா இவங்களுக்கு? எதை வச்சு இவங்க வந்து சொல்கிறாங்க வசூலில் கிங்கு கிங்குன்னு? அப்போ சிவகார்த்திகேயன் வந்து விஜய் படத்தோட முந்திட்டாரு, அமரன் வந்து கோட்டை விட வசூல் அதிகம். அப்போ சிவகார்த்திகேயன் டாப்புன்னு ஒத்துப்பீங்களா நீங்கள்? நான் சொல்லவா, இப்போ கேரளாவில் ராயன் ஒருத்தர் வாரிசு திரைப்படத்தை அவர் ரிலீஸ் பண்ணார். எனக்கு டெபாசிட் கூட வரலன்னு இதுவே இல்லாமல் அஃபிஷியலாக லெட்ரு கொடுத்தாருங்க ப்ரெஸ்ஸுக்கு. இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் கிழிச்சிட்டோம், நாங்கள் தாண்டிட்டோம், நாங்கள் தான் வசூல் கிங்கு, நான் உச்சத்தில் இருக்கேன்னு இவங்களா தானே சொல்லிக்கிறாங்க. யார் இவங்க சொல்கிறது? அவங்க ஏதாவது ஒரு வட்டம் போட்டுக்கிறாங்க. அவர் ரசிகர்கள், தொண்டர்கள், அவர் நம்பி இருக்கவங்க, அவர் கட்சியில் இருக்கவங்க, இவங்களே இவங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. நான் கேட்குறேன், ரஜினிகாந்த் மாதிரி ஒரே ஒரு படம், ஒரு 6லேருந்து 60 வரை, ஒரு படிக்காதவன், ஒரு முள்ளும் மலரும், ஒரு பாஷா, எங்கே கேட்ட குரல், தப்பு தாளங்கள், புதுக்கவிதை, தம்பிக்கு எந்த ஊர், இந்த மாதிரி ஒரு படம் ஒரு ஆள் நடிச்சிருக்கான்னு யாருமே அந்த கேரக்டரில் யார் ரஜினி பண்ண கேரக்டரில் இங்கே அவங்களாலையும் பண்ண முடியாது.
ஒரு பாஷாண்ணே.
பாஷாவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது ஞாபகம் இருக்கலன்னு தெரியல, டைட்டில் பாஷா, ஆட்டோ ட்ரெஸ்ஸு போட்டு நெத்தியில் குங்குமம் வச்சு வந்து நின்னார். இதுதான் ஃபர்ஸ்ட் லுக். பாஷா பேர் பாஷா, எல்லாம் அபூர்வமாக பார்த்தாங்க. நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் மரியாதைன்றது என்னன்னு தெரியாது சார். நம்ம இப்போ நமக்கே கூட கீழே கமெண்ட்ல பண்ணலாம், மரியாதையில தான் பேசுவாங்க. சரி சார், நீங்கள் சொல்கிறீங்களே சார், நமக்கு ஆக்கப்பூர்வமாக எதிர்த்து திருப்பு வாதத்தை வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க.
அண்ணே, coolie ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, ஒரு பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னையா லியோ படத்தோட ஸ்டைலை காப்பி அடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
லியோ படத்தோட ஸ்டைல அவர் என்ன காப்பி வச்சாரு? அசிங்கமான வார்த்தை என்ன பேசியிருக்காரா? லியோவில் என்ன அசிங்கமான வார்த்தை பேசினா உங்களுக்கு தெரியும் இல்லை? அது பீப் கூட போடாமல் சென்சார் கூட பண்ணாமல் அத்தனை பப்ளிக் பார்க்குறாங்களே, அத்தனை குழந்தைகள் விஜய் படத்தோட ட்ரெய்லரை பார்ப்பாங்கன்றது இது கூட இல்லாமல் எவ்வளோ ஒரு பேடான ஒரு வேர்டை யூஸ் பண்ணி படத்துக்கு ஹைப் ஏற்றுனாங்க. இந்த மாதிரி ஏன்னா ரஜினிகாந்த் அதில் பேசியிருக்காரா? இல்லை டைலாக் என்ன பேசியிருக்காரா? நான் கேட்குறேன். நான் ஏன்னா கொஞ்சம் கூட அறிவு இருக்காதா இவங்களுக்குலாம்? அதை எவ்வளோ அழகாக டீசெண்டான ஒரு ட்ரெய்லராக கொடுத்துருக்காங்க, அதை கூட கொஞ்சம் மதிக்க மாட்டாங்களா இவங்க? சார், இவங்களுக்கு வந்து அசிங்கமாக பேசணும், அதாவது வந்து ரவுடித்தனம் பண்ணணும், வெட்டணும், அப்போ பெண்கள் பீரியட் சுற்றணும், அது மாதிரி தான் இவங்க ட்ரெய்லர் நினைக்கிறாங்களா? ஒரு வேளை இவங்க இதை தான் ட்ரெய்லர் நினைக்கிறாங்களா? இல்லை கேவலமான டைலாக் பேசுறது இதெல்லாம் ஒரு ட்ரெய்லர் நினச்சிட்டு இருக்காங்களா இவங்க உட்காந்துக்கிட்டு? இதுதான் ட்ரெய்லர் ஆமா இவங்களுக்கு? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குமா வேணாமா? அதில் அழகாக டீசெண்டாக எல்லாருடைய கேரக்டர் ரிவீல் பண்ணி அழகாக சொல்லியிருக்காரு ட்ரெய்லரில். இதுக்கு மேலே என்ன வேணுமா இவங்களுக்கு? ட்ரெய்லருன்றது ஒரு படத்துடைய சிறு முன்னோட்டம், அவ்வளோதான். ஒரு படத்தில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் காட்சி அமைப்பு ஒரு டைலாக்கே எடுத்து தான் போடுவாங்க. இல்லை எங்கே வந்து இதில் என்ன இவங்க குறைய கண்டுபிடிச்சிட்டாங்களா இவங்க? சார், இவங்களுடைய வேலையே என்னென்ன, ரஜினி படம் எது வந்தாலும் ஓடலன்னு தான் சொல்லணும். இன்னமும் இவங்க ஜெயிலர் நம்பர் 1ன்றதை ஒத்துக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் அவர் வேட்டை நடிச்சார், இப்போ அடுத்த படமே ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி இன்னமும் அவங்க வந்து லியோ தான் நம்பர் 1 நம்பர் 1 சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. இவங்களை விட்டு இப்போ என்னத்தை நீங்கள் வந்து இது பண்ண முடியும்? தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு புக்கு வெளியாகும், உங்களுக்கு தெரியுமா தெரியாதில்லை. அதில் அந்த வருஷம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த படம் ஜெயிலர் அப்படின்ற மாதிரி அவங்களே விளம்பரப்படுத்திட்டாங்க, அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த புக்கோட எடிஷனில் லலித்குமாரும் ஒரு மெம்பர். அதே மாதிரி அந்த அந்த கவுன்சிலில் லலித்குமாரும் ஒரு மெம்பர். லலித்குமார் யார்? லியோ படத்தோட தயாரிப்பாளர் தானே. என் படம் அதிக வசூல்னா அவர் அங்கேயே சொல்லியிருப்பாரு, இல்லை சார் என் படம் தான் சார் அதிக வசூல், எப்படி சார் நீங்கள் ஜெயிலில் போட்டீங்கன்னு கேட்டிருக்கலாமே. அவரே அந்த புக்கோட எடிஷனில் ஒரு மெம்பராக இருக்கார், அந்த கவுன்சிலே அவர் ஒரு மெம்பராக இருக்கார். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவங்க வந்து லியோ தான் இன்னும் தலைப்பிடிச்சு ஆடிட்டு இருக்காங்க சார். அந்த படம் ரெண்டாவது நாளே கவுந்துச்சு சார். இங்கே இருக்கிற எல்லா தேட்டர் ஓனருக்கும் தெரியும் சார். அந்த படம்லாம் ஜெயிலரெல்லாம் நின்றுலாம் அடிக்கல. ஜெயிலர்லாம் சாலிடாக 3 வாரம் 4 வாரம் நின்று அடிச்சுது எல்லா தேட்டர்லேயும். இன்னும் சொல்ல போனால் மூளை முடுக்குள்ள தேட்டர்லாம் அடிச்சுது. ஒருத்தர் ரெண்டாவது நாளே வீடியோ போட்டான், திருநெல்வேலியில் இங்கே பாருங்கள், ரெண்டாவது நாள் காலை 9 மணிக்கு ஆச்சு கொட்டாங்கட்டி டிக்கெட்டுன்னு சொல்லி வீடியோவே போட்டான் ஒரு பையன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதில் நம்மளா சொல்கிறோம்? நம்ம இல்லை, நம்ம வந்து இது வீடியோ செலக்ட் பண்ணி எடுத்து நம்ம என்ன கிரியேட் பண்ணுறோம் அந்த வீடியோவை? சமூக வலைதளத்தில் அவங்களே தானே வீடியோ போடுறானுங்க. அப்புறம் எப்படிங்க வந்துச்சு? இவங்க அதையே ஒத்துக்க மாட்டானுங்க. நீங்கள் ட்ரெய்லர் நல்லா இருந்தா எப்படி ஒத்துப்பாங்க ரஜினி ரசிகரோட? அதுவும் குறிப்பாக ரஜினி போடுற ட்ரெய்லர் எப்படி ஒத்துப்பாங்க இவங்க? எதுவும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் இதுவும்.
சிம்பிளாக இப்போ கலெக்ஷன் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவர் தான் கலெக்ஷன் அதிகம் அப்படின்னு சொல்கிற டைமில் ஆமீர் கான் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு, கூலியில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2000 கோடி அடித்த ஒரு ஹீரோ. ரஜினியை பார்த்தோன்னே காலில் விழுகிறாரு. ரஜினி நடிக்கிறாருக்காகவே இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ஒரு இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு பாலிவுட் டாப் ஹீரோக்கு தெரியுது இவர் யார்.
சார் ரஜினிகாந்த்னாலுமே அங்கேயே வந்து திரு கலாநிதி மாறன் அண்ணன் கூட அங்கே வந்து மேடையில் தெளிவாக சொன்னார். இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டு யூனியன் பிரதேசம் எல்லாத்துலேயும் இருக்கிற சீஃப் மினிஸ்டர், கவர்னரு, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற குடியரசுத் தலைவர், பிரதமர், யாராக இருந்தாலும் ரஜினிகாந்த் ஃபோன் பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு ஃபோன்லேயே அவங்கள ரீச் பண்ண முடியும்னு சொன்னார். இந்த பெருமை வந்து ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்றத அவர் தெளிவாக சொன்னார். அது முற்றிலும் உண்மைதான். ஒரு ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கட்டும், ஒரு ஹரியானா முதலமைச்சராக இருக்கட்டும், ஒரு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சராக இருக்கட்டும், எந்த ஸ்டேட்டில் உள்ள முதலமைச்சர் ஏங்க இவ்வளோ ஏங்க மலேசியாவில் இருக்கிற அதிபரே வந்து ரஜினியை பார்த்துட்டு இப்படின்றாரு, மொட்டை சிவாஜி த பாஸ் மொட்டை அடிக்கிற மாதிரி சீனை போட்டு அவர் சொல்கிறாரு, வேறு லெவலில் பண்ணியிருந்தீங்கன்றாரு.
மலேசியா, சிங்கப்பூர்,
இன்னும் என்னங்க, சிங்கப்பூர் அதிபர் வராரு, எந்தெந்த நாட்டுக்கு போனால் அந்த நாட்டோட இப்போ சமீபத்தில் வந்து கோல்டன் விசா கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கல்ஃப் கண்ட்ரியில் வந்து கோல்டன் விசாவே கொடுத்தாங்க, குவைத்து, துபாயில் அந்த கல்ஃப் கண்ட்ரியில் அந்த நாட்டோடைய அதிபரே வந்து ரிசீவ் பண்ணிட்டு அவர் சொந்த கார்லலாம் கூப்பிட்டு போயிட்டு வந்து இறங்கினார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவருடைய சொந்த காரில் ரஜினிகாந்தை கூப்பிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து அந்த மாளிகையை சுற்றி ரவுண்ட் அடித்து வந்து இதை விட்டார். எங்க நீங்கள் நாங்கன்னா இந்தியாவில் இருக்கிற நடிகரை பற்றி கேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஆட்களுக்கு கூடவே அவ்வளோ நெருக்கம், அவ்வளோ பேர் அவரை பிடிக்கும். நீங்கள் அமீர் கான் வந்துட்டார், அதனால் வந்து அமீர் கான் வந்து கிட்டத்தட்ட 26 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அப்போல்லாம் வந்து அவர் அவ்வளோ பெரிய ஸ்டாரே கிடையாது. ஏங்க என்னதான் வந்து சிஷ்யன் வளர்ந்துட்டா கூட குருவை மறந்துடுவாங்களா? சொல்லிக் கொடுத்த குரு அதுதான் சார்.
அதை தான் நானும் இங்கே கேட்க வர்றது.
என்னதான் நீ 1000 தான் இருந்தாலும் நீ உனக்கு பாடம் சொல்லித்தர வாத்தியார் ஒரு மார்க் எடுத்துட்டு உனக்கு ஒரு டீச்சராக வந்திருப்பார். ஆனால் அவர்கிட்ட படித்த நீ அவரோட அதிக மார்க் எடுத்துகிட்டு நீ மேலே போயிட்ட. இருந்தாலும் நீ பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் நீங்கள் மறந்துடுவீங்களா? நான் உன்னோட நான் நிறைய மார்க் எடுத்துட்டேன், இப்போ நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறேன், பெரிய பெரிய சம்பளம் வாங்குறேன்ட்டு வாத்தியாரை மறந்துடுவாங்களா? சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை மறந்துடுவாங்களா? குருவை சொல்லுங்கள்.
ஆனால் தாண்டவம் இல்லை.
குரு வாத்தியாரை மறக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் சார் இதுவும். அவர்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு குருநாதர் மாதிரி ஒரு ரோல் மாடல் அவங்களுக்குலாம். சார் யார் சார் நீ இந்தியாவில் வேர்ல்டுலேயே யார் சார் ஒரு ஸ்டைலை வச்சு நடிப்புத்துறை வந்தாங்க? யார் சார் ஸ்டைல் பண்ணாங்க இங்கே சொல்லுங்கள் சார். எத்தனை சார் ஹாலிவுட் ஆக்டர் வரைக்கும் ரஜினிகாந்த் ஸ்டைல் தான் நீ ஃபாலோ பண்ணிருக்கானுங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஒரு படத்தில் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய படத்தில் ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் வந்துச்சு.
அதான் சார் நான் சொல்கிறேன் சார், அவ்வளோ விஷயம் இருக்குது. அவரெல்லாம் வந்து அந்த டைம்லேயே 1990ஸ்லேயே வந்து பிளட் ஸ்டோன் ஒரு இங்கிலீஷ் படத்தில் நடித்து அவர் அப்போவே ஹாலிவுட் படத்துக்கு போனவர் ரஜினிகாந்த் அவர்கள். இவங்கெல்லாம் வந்து வரலாறும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது சார். இவங்க வந்து இவங்களுக்கு தேவை வந்து எங்கள் ஆள் தான் தமிழ்நாட்டில் கிங்குன்னு சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த சரியா அது எதாவது சொல்கிறேன் கேட்குறேன், எந்த படம் நம்பர் 1ன்னு சொல்லுங்கய்யா. சும்மா வாய்ஸ் ஆவடாலே விட்டுட்டு இருக்காதீங்க. வாயில் ஒன்றா என்ன வேணால் வடை சொல்லலாம். இவங்க எண்ணெயே வைக்காம வானலே வைக்காம வடை சொல்லிட்டு இருக்கானுங்க. இதான் உண்மை சொல்ல போனால். என்ன படம் பண்ணிச்சு சார் சொல்லுங்கள், என்ன படம் முடிச்சு போய் ஒவ்வொரு தேட்டர்லையும் போய் விசாரிச்சிங்க. ஒவ்வொரு இயரும் டாப் 10ன்னு அவன் தேட்டரில் போடுறான்ல, அவன் தேட்டரில் போடுறான்ல, ஒவ்வொரு இயரும் டாப் 10ன்ட்டு. அதில் எடுத்து பாருங்கள், ஜெயிலர் லியோ வந்தப்போ ஜெயிலர் தானே போட்டானுங்க. 95% தேட்டரில் ஜெயிலர் தான் போட்டானுங்க நம்பர் 1 எங்கள் தேட்டரில் இந்த வருஷம் கலெக்ஷன்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தா துணிவை போட்டானுங்க தூக்கின்னு வந்து. இவங்க படமே இல்லை, லியோவே இல்லைன்னு சொல்ல போனால் வாரிசும் இல்லை, துணிவு வந்திருக்கு அந்த மாதிரி தேட்டர்களில். அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்களா அவனுங்க? அப்புறம் எப்படிங்க வசூலில் மட்டும் நீங்கள் வருவீங்க மேலே? எதை வச்சு நீங்கள் வசூலில் வந்துன்னு சொல்லுவீங்க? சரி, வசூலில் வரதுல என்னங்க படம் வசூல் போச்சு அதே சொல்லி தொலைங்க. இந்த மொட்டை கடிதாசி மாதிரியே சொல்லாதீங்க. இந்த படம் வந்து இந்த படத்துடைய ரெக்கார்டை பீட் பண்ணிச்சு சொல்லுங்கள், ஆதாரத்தோட நிரூபிங்க. எதுவுமே பேசாமல் சும்மா வந்து நாங்கள் கிங்கு, நாங்கள் தான் நம்பர் 1. ஏங்க இதுக்கெல்லாம் இதுன்றதே இருக்காதா? ஒரு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும் முதல்ல. இல்லை எந்த தயாரிப்பாளர் ஏதாச்சும் சொன்னாரா என் படம் தான் இந்த வருஷம் ஹையஸ்ட் கிராசர் ஏதாவது தயாரிப்பாளர் சொன்னாரா? நீங்கள் சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு தயாரிப்பாளர் சொன்னாரா சொல்லுங்கள். இவர் நடித்த படத்துல எந்த தயாரிப்பாளர் வந்து பேட்டி கொடுத்தாரா, இந்த வசூலி சன படத்தில் என் படம் தான் வந்து அதிக கலெக்ஷனு, ஏன் இந்த படம் தான் விஜய் நடித்த படம் தான் அதிக கலெக்ஷனு, இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றுலேயே விஜய் நடித்த படம் அதிக கலெக்ஷன் சொல்லுவாரா? சார் பீஸ்ட் என்னங்க ஆச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். பைரவா என்னங்க ஆச்சு?
இப்போ சமீபத்தில் கோட் என்ன ஆச்சு, என்ன வசூல் தெரியுமா உங்களுக்கு? கோட் படத்தோட அமரன் படத்தோட வசூல் அதிகம் தெரியுமா இவங்களுக்கு? யாருக்கிட்ட வந்து கதை அடிச்சிட்டு இருக்காங்க இவங்க? இவங்க வந்து வசூல் போய் போய் நம்பிக்கை இல்லாம போய் தேட்டர் ஓனர்ஸ் போய் கேட்க சொல்லுங்க சார், இந்த வருஷம் உங்கள் தேட்டரில் எந்த படம் அதிக வசூலுன்ட்டு. இந்த விஜய்க்கு சொம்படிக்கிற தேட்டர், இந்த விஜய்க்கு ஜால்ரா போடுற தேட்டர்லாம் விட்டுருங்க, காமனாக நியூட்ரலாக இருக்கிற தேட்டர் போய் கேளுங்க. அமர் ரிலீஸ் ஆன தேட்டரும் கோட்டு ரிலீஸ் ஆன ஒரே தேட்டர் ரிலீஸ் ஆன ரெண்டு படத்தும் ரிலீஸ் பண்ண தேட்டர்களை போயிட்டு கேளுங்க, எந்த படத்தை அவங்க தேட்டரில் அதிக வசூலுன்ட்டு அவங்க சொல்லுவாங்க, டீட்டெயில் சொல்லுவாங்க. எதை வச்சு இவங்க வந்து சொல்கிறாங்க வசூலில் கிங்கு கிங்குன்னு? அப்போ சிவகார்த்திகேயன் வந்து விஜய் படத்தோட முந்திட்டாரு, அமரன் வந்து கோட்டை விட வசூல் அதிகம். அப்போ சிவகார்த்திகேயன் டாப்புன்னு ஒத்துப்பீங்களா நீங்கள்? இல்லை சிவகார்த்திகேயன் தான் இப்போ இன்றைக்கி அடுத்த தளபதி ஒத்துப்பீங்களா நீங்கள்? எங்கே வசூலாச்சு சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும். எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் சும்மா வந்து நாங்கள் வசூல் ஏன் நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, வேற எவனும் சொல்கிறது இல்லையே. அதே விஷயம் இருக்குது சார். ரஜினியை பற்றி பேசுனா ரஜினியை பற்றி உலகம் ஃபுல்லாக இருக்க எல்லா தேட்டர் ஓனர்ஸும் பேசுவாங்க சார். யூஎஸ்லேருந்து, கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, துபாயில் இருக்கிற எல்லா தேட்டர் ஓனர்ஸும் பேசுவாங்க ரஜினி படங்கள்லாம் நாங்கள் சம்பாதிச்சிருக்கேன்ட்டு. எங்கள் விஜய் படத்தை நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். விஜய் படத்தில் துண்டை போட்டு போனவங்க அதிகம் எங்கள் தேட்டர்லையும் தயாரிப்பாளர்களையும். சொல்லவா நான் லிஸ்ட் எடுவா? நான் சொல்லவா? இப்போ கேரளாவில் ராயின்னு ஒருத்தர் வாரிசு திரைப்படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ணார். எனக்கு டெபாசிட் கூட வரலன்னு இதுவே இல்லாமல் அஃபிஷியலாக லெட்ரு கொடுத்தாருங்க ப்ரெஸ்ஸுக்கு. விஜய் கிட்ட போராடி எனக்கு பணத்தை வாங்கி கொடுங்க, நான் இத்தனை கோடி கொடுத்து இந்த படத்தை வாங்கிட்டேன், 10 பைசா கூட எனக்கு கிடைக்கல திருப்பி அப்படின்னு சொல்லி லெட்ரு கொடுத்தாரு. நீங்கள் முறையிட்டு என்னுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த லலித் யார் அவர், அந்த ப்ரொடியூசர் லலித் குமாரா அவர்
ஆ தில்ராஜ்.
டில்ராஜ் கிட்ட வந்து லெட்ரு கேட்டு வாங்கி கொடுத்தாரு. விஜய்க்கே லெட்ரு போட்டார் அவர். அது சோசியல் மீடியாவில் அவ்வளோ இதுவாக பரவிச்சு. இதை போய் எங்கே வச்சுப்பா தெளிவாக போட்டுனா அந்த அந்த லெட்டரில் அந்த அறிக்கையில் துணிவு மற்றும் மாளிகாபுரம் வெற்றிகளால் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அவர் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் வெற்றிகளால் வாரிசு படம் சரியாக போகவில்லை, நான் கொடுத்த எம்ஜி அமௌண்ட் இவ்வளோ எனக்கு திரும்பி வாங்கி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுன்னு விஜய்க்கே ஒரு லெட்டர் கொடுத்தாருங்க. சொல்லுவாங்களா இவங்க? செந்தூரில் ஒரு தேட்டருங்க இங்கங்க சமீபத்தில் கோட் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணி அதை டெபாசிட் அவங்க கட்டின காசு கூட வர முடியாமல் ஒரு 2 லட்ச ரூபா காசு அந்த படத்துக்கு எடுக்க முடியாமல் லாஸ் ஆகி அந்த தேட்டரை மூட்டு போனாங்க. சொல்லுவார் அவரு? சொல்லுவாங்களே இவனுக்கு பேசுகிறாங்களே, பேசுவாங்களா அவனுங்க? எங்கள் ரஜினி படத்துக்கு மாதிரி காட்டுங்களா? ஒரு ரஜினி படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த தேட்டரை மூட்டு போனாங்கன்ட்டு காட்ட முடியுமா உங்களால் தைரியம் இருந்தா?
இல்ல பாபா படத்துல எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் கூப்பிட்டு அதுக்கான லாஸ் அமௌண்ட்டை தாண்டி அவங்க லாபத்தை கொடுத்து அனுப்பிட்டார்.
அதுதான் சார், அதை தான் சார் நான் சொல்கிறேன்.
காசு
பாபா படத்தில் எந்தெந்த ஏரியா அது கூட நின்று ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் தான். அவர் தான் வந்து அவர் எல்லா டீட்டெயிலும் சொன்னார். இல்லை தம்பி, அந்த படம் வந்து அவர் சொந்த பேனர்னால எல்லாருக்கும் கூப்பிட்டு அதுக்கு மேலே போட்டு கொடுத்தாரு அவர், என்னால் வந்து நஷ்டம் அடையக்கூடாதுன்ட்டு அவங்க லாபம் அடைஞ்ச மாதிரி கணக்காட்டி போட்டே கொடுத்தாரு அப்படின்னாரு.
லாபத்தொகையா போட்டு கொடுத்தாரு.
இந்த விஷயத்தை முத முதல்ல தமிழ் சினிமா உலகத்தில் கொண்டு வந்தவரே அவர் தான் அப்படின்னாரு. தெரியுமா உங்களுக்கு? எந்த ஹீரோனா நீ கண்டுக்கிறானா சொல்லுங்கள்? இவ்வளோ பேசுகிறாங்களே, தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் என்ன ஆச்சு? விஜய் கூப்பிட்டு பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ண மாட்டேன்றாரு? விஜயா ப்ரொடக்ஷன் மூடிட்டே போனாங்க. அந்த இன்னைக்கு என்ன ஆச்சுனே தெரியல. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எங்கே போயிடுச்சு? அந்த ப்ரொடக்ஷனு கடை இவங்க பேனர் தானே படம் தாங்க சார். இவ்வளோ ஏன் சார், ஜெமினி ஃபிலிம்ஸ் சர்க்கிட்னு ஒருத்தர் இருந்தான் சார், உங்களுக்கு தெரியுமா தெரியாது இல்லை, நண்பன் ஒரு படம் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் அந்த மன உளைச்சல் செத்தே போயிட்டான் தெரியுமா உங்களுக்கு? 12 வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, மதகஜராஜா. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அவங்களால. இதெல்லாம் பேசலாமா? இவங்க வந்து என்ன எதில் நம்பர் 1? எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர் காலியானதில் நம்பர் 1, வேறு எதுவும் நம்பர் 1 கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இதான் நடந்திருக்கு. இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் கிழிச்சிட்டோம், நாங்கள் தாண்டிட்டோம், நாங்கள் தான் வசூல் கிங்கு, நான் உச்சத்தில் இருக்கேன்னு இவங்களா தானே சொல்லிக்கிறாங்க. யார் இவங்க சொல்கிறது? அவங்க ஒரு வட்டம் போட்டுக்கிறாங்க. அவர் ரசிகர்கள், தொண்டர்கள், அவர் நம்பி இருக்கவங்க, அவர் கட்சியில் இருக்கவங்க, இவங்களே இவங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. எங்க ஒரு திருப்பூர் அண்ணன், திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் கூப்பிட்டு வந்து பேட்டி கொடுக்க சொல்லலாமா? விஜய் தான் நம்பர் 1 பேட்டி கொடுக்க சொல்லலாமா? இன்னைக்கு வசூலில் வந்து எல்லாரையும் பீட் பண்ணிட்டு மேலே இருக்கான்னு சொல்ல சொல்லுங்களா பார்க்கலாம். ஒரு பழைய விநியோகஸ்தர் கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்களா பார்க்கலாம். எவ்வளோ விநியோகஸ்தர் தமிழ்நாட்டில் எவ்வளோ கிட்டத்தட்ட கணக்கு பண்ண ஒரு 500-600 விநியோகஸ்தர் இருக்காங்க சார். அந்த காலத்து எம்ஜிஆர் படத்தில் ரிலீஸ் பண்ணவங்க. எங்க அவங்களாம் கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு தமிழ் சினிமா வரலாற்றிலேயே விஜய் படம் மட்டும்தான் லாபமே கொடுத்துச்சு, ரஜினி படம் லாபமே கொடுக்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு வார்த்தையால்.
புலி படத்துக்கு அப்புறம் அந்த ப்ரொடியூசர் அடுத்து படம் பண்ண
சார் அது ஒரு படத்தை ஏன் சார் சொல்கிறீங்க? பல படங்கள் சொல்லலாம் சார். இது மாதிரி வந்து இல்லை, சுதீப்னு ஒருத்தர் நானியில் அவ்வளோ ஃபேமஸ் ஆனார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுத்த படத்தில் ஒரே படத்தில் கூப்பிட்டு காலி பண்ணி அவர் அமுச்சு விட்டாங்க.
கிச்சா சுத்தி
அதுக்கப்புறம் ஏன்னா ஒரு படம் நடிச்சார் தமிழில் அவர், சொல்லுங்கள். ஸ்ரீதேவி இங்கிலீஷில் கம்பேக் கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுத்த படத்தில் ஒரு தீ படத்தை ஒரு படத்தில் போட்டார். அதுக்கப்புறம் அவங்க நடித்தாங்களா தமிழ் படத்தில்? வரு பாருங்க நீங்கள் சார். இது மாதிரி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வன்மத்தில் பேசுகிறோம்னு இருக்கிற ஃபேக்ட்டுங்க இது, எடுத்து பாருங்க. சுமன் ஒருத்தர் சிவாஜியில் அப்படி புகழ்ந்தாங்க அவரோட நடிப்பை, உங்களுக்கு தெரியுங்க. ஆதிசேஷனை பொட்டு வச்சுட்டு பொங்கல் அந்த டைலாக் ரோட்டில் போகிறவங்களாம் பேசலாம். ரஜினி டைலாக் கூட நிறைய பேர் பேசுனாங்க, சுமன் பேசுகிற டைலாக்கை பேசினானுங்க. அப்படியே தூக்கி வந்து போட்டார் ஒரு அடுத்த படத்தில். அப்படியே ஒரு மார்க்கெட் காலி, ஏதோ சும்மா சின்ன சின்ன ரோடு கெஸ்ட் ரோல் மாதிரி போயிட்டு இருக்காரு ஒரு ஒரு படத்துலையும். எப்பேற்பட்ட வில்லனை தூக்கி எப்படி பண்ணாங்க பாருங்க இவங்க. சார் பல விஷயங்கள் பேசலாம் சார், இதெல்லாம் சொன்னால் வன்மண்ணுவாங்க சார் இவங்க உட்காந்துக்கிட்டு. நான் கேட்குறேன், ரஜினிகாந்த் மாதிரி ஒரே ஒரு படம், ஒரு 6லேருந்து 60 வரை, ஒரு படிக்காதவன், ஒரு முள்ளும் மலரும், ஒரு பாஷா, எங்கே கேட்ட குரல், தப்பு தாளங்கள், புதுக்கவிதை, தம்பிக்கு எந்த ஊர், இந்த மாதிரி ஒரு படம் ஒரு நாள் நடிச்சிருக்காருன்னு ஒன்றும் ஒரு அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் உள்ள படம் ஒரு படம் சொல்ல சொல்லுங்கள், ஒரே படம் சொல்ல சொல்லுங்கள்.
ஒரு பாஷான
ஒரு 2 அண்ணனுக்கு ஒரு 2 தம்பிக்கு அண்ணனாக நடிச்சிருக்கேன், நான் தம்பிகளை முன்னேற்றத்துக்காக வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஒரு படம் காட்ட சொல்லுங்கள். ஒரு அப்பா அம்மாவை மையப்படுத்தி ஒரு படம் எடுத்திருக்காருங்க அவரு, சொல்லுங்கள் நீங்கள். மன்னன் ஒரு படம் யாரை மையப்படுத்தி இருந்தார் ரஜினி அவர்கள்? அவங்க அம்மாவை மையப்படுத்தி இருந்தார்.
அம்மா
சொல்லவா நான் எவ்வளோ படம்? தர்மதுரை தன்னுடைய தம்பிங்களை மேலே படிக்கணும்னு படம், இவர் என்ன படம் பண்ணிருக்காருன்னு சொல்லுங்க. இவர் என்ன படம் பண்ணியிருக்காரு? இவர் பண்ணதெல்லாம் ஒரு படம் அதை நான் கேட்குறேன் சொல்லுங்க. ஒரு குடும்ப உணர்வை மையப்படுத்தி ஒரு படம் நடிச்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும், நீங்கள் சொல்லுங்க.
என்ன இவரெல்லாம் வந்து ரஜினிகாந்த் மாதிரி பேசுறாங்க. ரஜினிகாந்த் படிக்காதவன்ல என்ன நடிப்பு நடிச்சுப்பா தெரியுமா அவருக்கு?
தம்பிக்காக அதுவுமே
அதுவும் அண்ணன் தம்பி கதை தாங்க. தம்பிங்களுக்கு ஃபர்ஸ்ட் இவர் என்ன அண்ணன் தம்பி கதை நடிச்சார் முதல்ல சொல்லுங்க. முதல்ல முள்ளு மலரில் ஒரு கை இல்லாமல் நடிச்சிருப்பாங்க ரஜினிகாந்த். எந்த ஹீரோ அங்கே ஒத்துப்பான்? ஒரு கை கிடையாது சார் உங்கள் படத்தில். செகண்ட் ஹாஃப்ல ஒரு கையே இருக்கா சார் உங்களுக்கு? ஆனால் நீங்கள் தான் சார் ஹீரோ. எவ்வளோ யாராச்சும் ஒத்துப்பாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், யாராச்சும் ஒத்துப்பாங்களா? எந்த ஹீரோ வச்சு நடிப்பானா நீங்கள் இருக்கிறவன்? ஒரு 2-3 படம் நடிச்சு ஹீரோ ஒத்துப்பாங்களா சார்? சொல்லுங்கள் சார். அந்த மனுஷன் அப்படி நடிச்சான். அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட். இவர் என்ன படம் நடிச்சிருக்காரு? அண்ணன் தங்கச்சி திருப்பதி தூக்கின்னு வந்துருக்காரு. அதெல்லாம் ஒரு குப்பை படம், அதெல்லாம் ஒரு படம் தூக்கின்னு வராதுங்க தயவு செய்து. காமெடியாக இருக்கும், சிரிச்சு தான் அந்த படம்லாம் பார்த்தா. என்ன ஒரு அண்ணன் தங்கச்சி கதை நடிச்சிருக்காரு, என்ன ஒரு அண்ணன் தம்பிகள் கதை நடிச்சிருக்காரு, என்ன ஒரு அப்பா அம்மா கதைகள் கூட நடிச்சிருக்காரு
பேரரசு படம் மட்டும் பண்ணியிருப்பாரு. சிவகாசிலையும் தங்கச்சி சென்டிமெண்ட்,
சார். அதெல்லாம் காமெடி படம் சார், அதெல்லாம் சிரிக்காதீங்க சார். அதாவது வந்து அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் படம், அது அவ்வளோதான். அது என்ன நீங்கள் பெருசாக இந்த கதை காலத்தை நடிச்சிங்க, நீங்களாம் ரஜினி மாதிரி ஆகிட்டுன்னு சொல்ல வராங்க இவனுங்க. இல்லை எதை வச்சு சொல்கிறாங்க இவரோட ரசிகர்கள்? ரஜினி பண்ண ஒரு கேரக்டர் பண்ண முடியுமா இவரால்? நான் கேட்குறேன். முள்ளு மலர் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் 60 படம் நடிச்சு கிருஷ்ணான்னு சொல்கிறீங்கல்ல சார்.
எந்திரன் மாதிரி ஒரு படம் பண்ண முடியாது சார்.
எந்திரெல்லாம் நடிக்க முடியாது சார், காமெடி பண்ணாங்க சார், சிரிச்சு போடுவாங்க சார்.
இல்லை, யாரும் பண்ண முடியாது.
ஆடி யாருமே அந்த கேரக்டரில் யார் ரஜினி பண்ண கேரக்டரில் இங்கே அவங்களாலையும் பண்ண முடியாது. பாஷாவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது ஞாபகம் இருக்கலன்னு தெரியல, டைட்டில் பாஷா, ஆட்டோ ட்ரெஸ்ஸு போட்டு நெத்தியில் குங்குமம் வச்சு வந்து நின்னார். இதான் ஃபர்ஸ்ட் லுக். பாஷா பேர் பாஷா, எல்லாம் அபூர்வமாக பார்த்தாங்க. எங்கள் இவரால் நிற்க முடியுமா? இல்லை நிற்க முடியுமான்னு கேட்குறேன் நான். பண்ண முடியுமா உட்காந்துக்கிட்டு? என்ன ஒரு படம் பண்ணிட்டாருன்னு இவர் வந்து சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருக்கீங்க. சூப்பர் ஸ்டார்னு ஒன்று சாதாரணமாக தூக்கி கொடுத்துடல, இந்தாக்க சார் நீங்கள் வச்சுங்க சார்ன்றது. எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. சும்மா அது சூப்பர் ஸ்டார் பட்டன்றது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு பட்டம், அவ்வளோதான். எப்படி புரட்சி கலைஞர் விஜயகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், இது மாதிரி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது காலாங்காலமாக சினிமாவில் நீ நம்பர் ஒன்ல நீ வந்து வசூல் அதிகமாக காமிச்சா இருந்தால் உனக்கு சூப்பர் ஸ்டார், அடுத்த வருஷம் வேற ஒருத்த வசூல் காமிச்சா அப்போ அது சூப்பர் ஸ்டார் போனது இல்லை, சரித்திரமே கிடையாது. ஏன் இவ்வளோ பேசுறீங்களே, ஏன் பேரறிஞர் அண்ணா மாதிரி அடுத்த பேரறிஞர் உங்களால் சொல்ல முடியுமா? முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு நம்ம சொல்கிறோம், அடுத்த முத்தமிழ் அறிஞர் யாருன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ரஜினி பட்டங்கிறதால போட்டி போடுறாங்க.
ரஜினி பட்டன்றதுனால போட்டிங்கிறீங்க. நீங்கள் ரஜினியோடய பெரிய ஆகிட்டு போங்க, யாரும் உங்களை வேணாம்னு சொல்லலையே. யாராச்சும் உங்களை இது பண்ணுறாங்களா? எங்கள் படித்த வாத்தியாரை விட படிப்பு சொல்லி கொடுத்த வாத்தியாரை விட பெரிய ஆகிட்டு போகலாம், தப்பே கிடையாது. உன்னை வாத்தியார் தடுக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த வாத்தியாரே நான் தாண்டான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இவங்க பண்ணுற கூத்துக்கள் எல்லாமே. நான் இப்பவும் சொல்கிறேன் சார், அது வந்து பட்டம் பதவி இது எல்லாமே வந்து பணம் எல்லாமே தானாக தேடி வரணும், நம்ம அதை தேடி போகக்கூடாதுன்றது ரஜினிகாந்தே சொல்லுவார் இல்லை, அந்த எடுத்துக்காட்டு தான் இது எல்லாமே. அவருக்கு வந்து எல்லாமே இயல்பாகவும் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் தானாக வந்தது, உருவாக்கலை. ரஜினி எந்த காலகட்டத்திலே அவர் உருவாக்கலை, அது தானாகவே அவருக்கு அமைஞ்சுது. இந்த பக்கம் வந்து ஒரு கட்டம் கட்டிகிட்டே வராங்க, நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் அப்படின்ற மாதிரி இவங்களாவே ஒரு கட்டம் கட்டி இவங்களாவே ஒரு பிம்பத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க உண்மையை சொல்ல போனால்.
ஒன்று
இல்லை, 74 வயசுண்ணே. இப்போ இந்தியாவே எதிர்பார்க்காத ஒரு படமா இருக்கு coolie.
சார், நீங்கள் சார் வயசை விடுங்க. நீங்கள் ஏன் சார் வயசுக்கு போகிறீங்க? வயசை விடுங்க சார். வயசுன்றது ஜஸ்ட் எ நம்பர் சார், அவ்வளோதான் சார். வயசை விடுங்க நீங்கள்.
இது வரைக்கும் எந்த ஸ்டாருமே இருந்தது இல்லைல்ல. அந்த
இரு சார், யாருமே அந்த அளவுக்குலாம் இப்போ கூட அந்த ஸ்டேஜில் ஏறும்போது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அந்த அளவுக்கு ஏறுறாரு. நம்மளே அந்த அளவுக்கு ஏறுமான்னு தெரியல. நம்ம சின்ன வயசில் இருக்க நம்மளே ஏறுமான்னு தெரியல. அந்த மனுஷன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறாரு, அவ்வளோ நேரம் பேசுகிறாரு ஒரு ஸ்டேஜில். யார் பேசுகிறாங்க? அது ஸ்கிரிப்ட் கிடையாது, கையில் பேப்பர் கிடையாது, காதில் மைக்கு கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. எவன் வந்து பின்னாடி சொல்லி கொடுக்கல இவர் பேசுறதுக்கு. அழகாக பேசுகிறாரு அவர், அந்த அளவுக்கு பேசுகிறாரு அவர். இது நீங்கள் வயசு ஏன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? வயசுன்றது ஒரு ஜஸ்ட்டு நம்பர் தான். கணக்கு படி பார்த்தா ஒரு நம்பர் தான் அது. நாளைக்கு இவன் இருப்பான் அவன் இருப்பான்னு நமக்கே தெரியாது. ஆனால் வயசுன்றது ஒரு ஜஸ்ட் நம்பர். இன்றைக்கி அந்த மனுஷன் சாதிக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கி அடுத்த ஒருத்தர் சாதிப்பானான்னு கேட்டிங்கன்னா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு இருக்கிற மனிதர் அவர். அவரை போயிட்டு சும்மா சமூக வலைதளங்க திட்ட வேண்டியது, அசிங்க அசிங்கமாக பேச வேண்டியது. நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் மரியாதைன்றது என்னன்னு தெரியாது சார். நம்ம இப்போ நமக்கே கூட கீழே கமெண்ட்டில் போடலாம், மரியாதை இல்லாம தான் பேசுவாங்க. சரி சார், நீங்கள் சொல்கிறீங்களே சார், நமக்கு ஆக்கப்பூர்வமாக எதிர்த்து திருப்பு வாதத்தை வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. இவன் பெரிய மயிறு, இவன் பெரிய இது, இவன் சொல்லிட்டா நாங்கள் பெரிய இதுவா அப்படின்றது இந்த மாதிரி கேவலமான கமெண்ட்டுகள் தான் இவங்க போடுவாங்க. ஏன்னா மரியாதையோட நம்ம இவ்வளோ நேரம் பேச முடியும். நம்ம ஏதாச்சும் மரியாதை குறையாக பேசியிருக்கோமா? படங்களோட ஹிஸ்ட்ரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், வசூலோட ஹிஸ்ட்ரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க? நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க ஆர்வமா இருக்கு.
இல்லை சார், நம்ம எப்பவுமே வந்து நார்மலாகவே எல்லா பெரிய நடிகர் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. அதாவது தலைவர் படம்னா சொல்லவே வேணாம், நிச்சயமாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. அது இந்தியாவில் எந்த மூலையில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போட்டாலும் நம்ம ஓடிட வேணும். கண்டிப்பாக அது நம்ம தலைவர் படத்தை பார்த்தே ஆகும்
அதாவது இப்போ நம்ம சொல்றதுக்கு காரணமே வந்து இவரை பத்தி தெரியாம ஒரு இப்போ திடீர்னு நீங்க
சார். அவங்களுக்கு வந்து 2K kids sir, அவங்களுக்கு ஒன்றும் வேணாம் சார். இப்போ 22ஆம் தேதி கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆகுது, விஜயகாந்த் படம். அந்த படம் ரிலீஸ் ஆகுதே உங்களுக்கு தெரியாது சார். நீங்கள் இந்த இந்த அதெல்லாம் என்ன எப்பேற்பட்ட படம் உங்களுக்கு தெரியுமா?
இந்த படம் பார்த்தாலே மிரளுவாங்க, அதுவே சூப்பர் படம்,
இவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாது சார். இந்த ஒன்று வேணாம், ரெண்டு ஒரு 5 நிமிஷம் சஸ்பென்ஸ் சீன் வந்தானேப்பா வேற லெவல் சஸ்பென்ஸ் வானுங்க. ஊமை விழிகள் மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமாடா இன்னைக்கு?
சரியான படம்.
இல்லை ஊமை விழிகள் மாதிரி ஒரு படம் ஒரு சஸ்பென்ஸில் வந்துருமா? ரவிச்சந்திரன் நடிச்சிருப்பார் அதே கண்கள்னு ஒரு படம் போய் பார்க்க சொல்லுங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் அந்த படத்தை பார்த்தே இருக்க மாட்டாங்க சார்.
இப்போ ரஜினி அப்ப பண்ண கழுகு படமே அவ்வளோ செம்மையா இருக்கும்ண்ணா.
கழுகு படம் எடுத்துங்க, ரஜினி பண்ண கழுகு, தீ, இதெல்லாம் என்ன படம் தெரியுமா இவங்களுக்கு? ஏன் சார் பூவிழி வாசலே ஒரு படம் சார். ஒரு குழந்தைய சுற்றி தான் சார் கதை. ஒரே ஒரு குழந்தை சத்யராஜ். படத்துலேயே ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் பெரிய கேரக்டர். அந்த குழந்தை சத்யராஜ். அது என்ன அழகாக த்ரில்லராக திருப்ப தெரியுமா? வில்லனுக்கு டைலாக்கே கிடையாது சார். பாபு ஆண்டனி நிறைய பேர் தெரிய நினைக்கிறேன். பாபு ஆண்டனி தான் அந்த படத்தோடைய வில்லன். அந்த படம் கடைசி வரைக்கும் அந்த படத்தில் டைலாக்கே கிடையாது அவருக்கு, ஒரு டைலாக்குமே கிடையாது. அது என்ன அழகாக நடிச்சிருப்பா தெரியுமா அந்த வில்லன்? டைலாக்கே இல்லாத ஒரு வில்லன் சார். யார் சார் ஒத்துப்பாங்க சார்? உங்களுக்கு படத்தில் டைலாக்கே கிடையாது சார். இவனுங்கெல்லாம் இந்த படத்தில் பார்த்தே இருக்க மாட்டாங்க சார். பார்க்க நம்ம கேட்டோம்னு வச்சுக்க, நீ கிரிஞ்சி பூமர்னு உனக்கு இதை கேட்டிங்கன்னா போய் இந்த படத்தெல்லாம் பாருங்கள். அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இருக்கிற படத்தை போட்டு போடுங்க
அப்ப வந்த படம் தான் இப்ப ஹிட் ஆகுது, தெரிய மாட்டேங்குது. பாஷா வந்து எப்படி கொண்டாடுறாங்க.
சார்.
ஸோ இப்போ ரீலீஸ் பண்ற படங்கள் தானே கல்லா கட்டுது.
அதான் சார் சொல்கிறேன், அதை தான் சார் சொல்கிறேன். இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசினேன். பாஷா வந்து இப்போவும் அந்த வெளியீட்டு லாபம்ன்ட்டார் அவர். ஆனால் அந்த நம்பர் சொல்ல மாட்டேன் சார், ஆனால் பெரிய லாபம் சார். இப்போ வெளியீட்டு கூட லாபம்ன்றார் அவர். அந்த அளவுக்கு ஓடுது பாஷா. இன்னொரு 2 வருஷம் கழிச்சு திரும்ப ரிலீஸ் பண்ணாலும் அந்த பாஷா ஓடும், கண்டிப்பாக ஓடும் சார்.
நான் படையப்பாவுக்கு தான் வெயிட் பண்றேன்.
படையப்பா வந்து இந்த மாதம், இந்த வருஷம் டிசம்பர் 12 வந்து படையப்பா ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் அது உண்மைதான்ட்டாங்க. பெரிய டிஜிட்டல் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ஏதோ பார்கோ டிஜிட்டல் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த டிசம்பர் 12 கண்டிப்பாக படையப்பா படம் தான் போடுறாங்க
அது பார்த்தாங்கன்னா இன்னும் மிரளுவாங்க.
சார்.
சரியான
இவங்கெல்லாம் இந்த மாதிரி படங்கள்லாம் இவங்க ரசிச்சிருக்க மாட்டாங்க, பிறந்தே இருக்க மாட்டாங்க சார். இது சொல்லுவார்ல அஜித் சொல்லுவார்ல குட் பேட் அக்லியில், நீ வாலி படம் பார்த்துருக்கியா, அப்போ நீ பிறந்தே இருக்க மாட்டேன்ட்டு. அந்த மாதிரி தான் இவன் ரஜினிகாந்த் ஹிஸ்ட்ரிலாம் இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இப்போலாம் இவங்களாம் அவனுக்கு பிறந்தே இருக்க மாட்டாங்க உண்மையை சொல்ல போனால். அதுதான் உண்மை. இவங்க பிறக்காத, அதாவது இப்போ நம்ம எம்ஜிஆர் காலத்தில் நாம் பிறக்கல, ஆனால் எம்ஜிஆரோட நம்ம பெருமையை பேசுகிறோம்.
ம்.
ரஜினிகாந்த் வந்துட்டார், விஜயகாந்த் வந்துட்டார், நம்ம எம்ஜிஆர் வந்து குறைச்சி எடை போட்டல, குறைச்சி எடை போட்டல.
ஆமா, அதுதான் இங்க இருக்கிற ஒரு இது.
நம்ம எம்ஜிஆர் அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம். அந்த ஒரு பெரிய ஆளுங்களுக்கான மரியாதை இங்க.
அதுதான் சார் இவங்களுக்கு தெரியல சார். ஏன்னா வந்து தலைவன் வந்து அதை வழி நடத்தணும் கரெக்டாக.
ம்.
தலைவன் வந்து ரசிகர்களையும் தொண்டர்களையும் வழி நடத்தினா அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
எது இவங்களுக்கே தெரியல, தலைவனுக்கே தெரியல போது இப்போ தொண்டர்கள் எப்படி தெரியும்? அதாவது ஒரே பழமொழி தான் சொல்லுவாங்க, புத்திசாலி வந்து எப்பவுமே தன்னை விட புத்திசாலி கூட தான் பழகுவான். ஏன்னா அவங்ககிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கலான்ட்டு. முட்டாளாக இருக்க என்ன பண்ணுவான்னா 4 முட்டாள்களை தான் கூட வச்சுப்பான். ஏன்னா இவன் சொல்கிறதுக்கு அவன் சரியும் தலையாட்டணுன்றது. இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு எல்லா இடங்களையும்.
ஓகேண்ணா, ஒரு ஓப்பனாகவும் ஃபயராகவும் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.